ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. கேதாரீஸ்வரர் விரதத்தின் 19வது நாள் இன்று. இந்த 19வது தினத்தன்று நாம் சுந்தரர் இயற்றிய தேவார பாடலை பார்க்கவிருக்கிறோம். சுந்தர் நடுநாடு திருவெண்ணெய்நல்லூரை பற்றி பாடிய பதிகம்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். பித்தா பிறைசூடி என்ற சுந்தரரை பற்றிய சிறு குறிப்பு. சுந்தரர் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். அவரது திருமண நிகழ்வின் பொழுது ஒரு முதியவர் வந்து, சுந்தரா, நீயும் உன்னுடைய மூதாதையர்களும் எனக்கு அடிமை, உன் தாத்தா எழுதி கொடுத்த அடிமை சாசன ஓலை இது என்று காண்பிக்கின்றார். அதிர்ந்து போன சுந்தரர் அந்த ஓலையை கிழித்து நெருப்பில் எரித்துவிட, முதியவர் அழுது, இதன் மூல ஓலைச்சுவடி என்னிடம் திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கிறது, வாருங்கள் காண்பிக்கின்றேன் என்று கூற, ஊர் பெரியவர்கள் அவரை பின்தொடர்ந்து செல்ல, அங்கே சுந்தரரின் தாத்தா கையெழுத்து போட்டு கொடுத்த ஓலையை காண்பிக்கின்றார். அதிர்ந்து போன சுந்தரர் தான் அடிமையாவது உறுதி என்று நினைத்தபடி இருக்க, ஊர் பெரியவர்கள் அந்த பெரியவரிடம் கேட்கிறார்கள், உங்கள் வீடு எங்கே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று. அவர் திருவெண்ணெய்நல்லூர் சிவன் கோயிலை காண்பித்து அதன் உள்ளே சென்று மறைந்து விடுகின்றார். அதிர்ந்து நின்ற சுந்தரர் என்ன செய்வது என்று அறியாமல் இருக்க, ரிஷபரூடனாய் அம்மையுடன் காட்சியளித்த சிவபெருமான், என் மீது ஒரு பதிகம் இயற்று சுந்தரா என்று கூற, சுந்தரர் நான் என்னவென்று ஆரம்பிப்பது என்று வினவ, சிவபெருமானே எடுத்து கொடுத்த அடி, என்னை நான் ஓலை சுவடியை காட்டும் பொழுது நீ என்ன பித்தனா என்று வினவினாய் அல்லவா, அதே பித்தா என்றே ஆரம்பி என்று சொல்லுகிறார். ஆனால் சுந்தரர் பித்தா பிறை சூடி என்று ஆரம்பிக்கின்றார். இந்த இடத்தில் பித்தன் என்று சிவபெருமானை குறிப்பிடுகிறார். அந்த பித்தன் மனதில் இருந்த பித்தன் அல்ல, பித்தை போன்ற இளகிய மனமுடைய சிவபெருமான் என்ற அர்த்தத்தில் சுந்தர் இயற்றிய அந்த பாசுரத்தை நாம், இந்த திருப்பதிகத்தை இன்று நாம் பார்ப்போம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேல் எனலாமே, நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனதுன்னை, பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாகாவருள் பெற்றேன், வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், ஆயா உனக்காளாயினி அல்லேல் எனலாமே, மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, பொன்னே மணிதானே வயிரம்மே பொருத்துந்தி, மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அண்ணே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே, முடியேன் இனி பிறவேன் பெறின் மூவேன் பெற்றம் ஊர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிகொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அடிகேளுனக்காளாயினி அல்லேல் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேல் எனலாமே. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரி உண்ணா நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேல் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேல் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ணச் சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வாணிர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றாயுனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வளன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உன் தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பண்மாமணி உந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் எம் பெருமார்காள் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமாள்காள் அல்லேல் எனலாமே. கேதாரீஸ்வரரை பணிந்து அவன் திருக்கழல்களில் சரணடைவோம். கேதாரீஸ்வரா போற்றி. திருச்சிற்றம்பலம்.